நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. உங்களுடைய நீங்கள் நிறைய பேர் கோர்ட் எக்ஸாம் வந்து எழுதியிருப்பீங்க. அது எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிக்கும் திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனாலையும் இப்போ இருக்கிற போட்டியாளர் அதிகமானதுனாலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த தேர்வில் வந்து தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. சரியான கைடன்ஸ் இருந்திருக்காது உங்களுக்கு. யூடியூப்பை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்து வீட்டில் நிறைய வேலை, அங்கே கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு கண்டினியூவாக படித்து இரவு பகல் பாராமல் படித்தா மட்டும்தான் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு அரசு வேலைக்கு வந்து போக முடியும். உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் ரெக்யூர்மெண்ட் போடையோ அதெல்லாம் குறை சொல்ல முடியாது, சரிங்களா? எல்லாமே மெரிட்டில் தான் கரெக்டாக எல்லா போர்டு அப்படின்னா கண்டிப்பாக அது மெரிட்டில் தான் எடுப்பாங்க. சரி, இப்போ வந்து நீங்கள் கோர்ட் எக்ஸாமில் வந்து சரியாக ப்ரிப்பேர் பண்ணலை, சரியாக அட்டன் பண்ணலை, இதுக்கு அடுத்து அவ்வளோதான், இனிமேல் கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற அந்த மைண்ட் தாட்ஸை விட்டுருங்க. நிறைய இடங்கள்ல வந்து காசு கட்டி ஏமாந்துருப்பீங்க, ரூபாய் கட்டி ஏமாந்துருப்பீங்க. கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லி அதுக்கு அமௌண்ட்டு கட்டி காசு டைம் எல்லாமே வேஸ்ட் ஆயிருக்கும். இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதிக்கப்படும் நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ரயில்வே தேர்வுக்கு, அதாவது NTPC, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் டெய்லி வந்து நாங்கள் கொடுக்குற அந்த கிளாஸ் லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. நீங்கள் காலையில் அட்டன் பண்ண முடியலனா கூட நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் எப்போனாலும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா PDF material கொடுப்போம். இதுதான் கிளாஸோட இது. இதில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃபு. லேடிஸ்க்கு வந்து ரொம்ப சேஃபானது. உங்கள் நம்பரு இதெல்லாம் ஷேர் ஆகாது. இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பு, TNPSC Telegram அப்படி இப்படின்னு நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டோட நிறைய இதில் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள்லாம் வரும். உங்களுடைய நம்பர் நிறைய இடத்துல ஷேர் ஆகும், நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். அந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் நம்ம இந்த கிளாஸ்ல வந்து எதுவுமே கிடையாது. உங்களுடைய பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃபாக தான் இருக்கும். யாரும் உங்களை கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் நல்லா படிக்கலாம். நீங்கள் எப்பவுமே இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு நாங்கள் இதில் அப்லோட் பண்ணுற எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். கிளாஸ்லேயும் பார்த்துக்கலாம். PDF மெட்டீரியல்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த வகுப்பு வந்து இலவசமாக தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு வந்து நீங்கள் உங்களுடைய கண்டிப்பாக உங்கள் passport size photo and Aadhaar card, அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண ரயில்வே அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ஃபார்ம், இது மூணையும் நீங்கள் சென்ட் பண்ணால் மட்டும்தான், இந்த மூணையும் நீங்கள் சென்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் இந்த கிளாஸ் லிங்க்கு எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுப்போம். சரிங்களா? அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களையும் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்கள். எம்கேசிசியில் கட் ஆஃப் கம்மியானவங்க இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிட்டு மிக ஷார்ட் பீரியடில் ஈஸியாக ரயில்வே எக்ஸாம் உங்கள் சொந்த ஊர்லேயே நீங்கள் வேலைக்கு போயிடலாம். உங்கள் நியரஸ்ட் சிட்டிலேயே ரயில்வே ஸ்டேஷன்லேயே கண்டிப்பாக வந்து வேலைக்கு போயிடலாம். இதில் பல்வேறு அம்சங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.